Welcome to yoga channel. நம்ம யோகா சேனல் இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, அந்த வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம எப்படி செஞ்சிருக்கோம்னு பார்த்தா, ஏன்னா காலையிலே வேலைக்கு போயிட்டு வந்து சிம்பிளாக செஞ்சுருக்குறோம். ஆனால் நல்லா கிராண்டாக இருக்கும். அது அந்த கிருஷ்ணனுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பாப்பாவுமே வந்து ஒரு குட்டி கிருஷ்ணர் மண்ணில் செஞ்சுருக்குறாங்க. அதுவே சூப்பராக இருந்துச்சு. அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சாமி கும்பிட போகிறோம். இப்போ வந்து நம்ம 7 மணிக்கு வந்து எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு முடிச்சு கிருஷ்ணர் பாதமும் போட்டிருக்கேன் பாருங்கள். வாங்க, பாப்பா செஞ்ச முதல் கிருஷ்ணர் சிலை மண்ணில் செஞ்சதை பார்த்துடலாம். பாப்பா செஞ்சது, அதுக்கு நான் பூவெல்லாம் வச்சுருக்கிறேன், மயிலிறகெல்லாம் வச்சுருக்கேன் அழகா. இது பாப்பா செஞ்ச கிருஷ்ணர். அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சதை எல்லாம் வீடியோ பார்த்து செஞ்சுச்சு. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. இதுவே பரவாயில்ல. விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்திக்கெலாம் பாப்பா இந்த மாதிரி குட்டி விநாயகர் இல்லாட்டி குட்டி கிருஷ்ண ஜெயந்தி செஞ்சுருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் பூ வேறு வச்சுருக்கிறேன் நான். அங்கே மயில் இறக்கி அழகாக வச்சுருக்குறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து கிருஷ்ணர் ஜெயந்திக்கு வந்து இன்றைக்கி வந்து கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக அவல் வச்சுருக்கிறேன். இங்கே பருப்பு பாயாசம் செஞ்சுருக்கிறேன். ஏன்னா பருப்பு பாயாசம் நமக்கு டக்குன்னு செய்யக்கூடியது. இங்கே வெண்ணெய் வச்சுருக்கிறேன். இங்கே வெத்தலை பாக்கு, மாதுளம்பழம், வாழைப்பழம் எல்லாமே வச்சுருக்கிறேன். தீபம்லாம் ஏற்றியாச்சு. அடுத்து வந்து நம்ம பூஜை பண்ண போகிறோம். வாங்க, நம்ம கிருஷ்ணருடைய பாதம் எப்படி போட்டுக்கிட்டோம் அதையும் பார்த்துடலாம். நான் போடுற மனுஷன் நானே அழகாக பாதம் போட்டிருக்கிறேன். வாங்க பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாதம் பாருங்கள். வந்து மாவு அரிசி மாவில் கொஞ்சம் அரிசி மாவு கலந்து அப்படி டக்கு டக்குன்னு கையிலே நம்ம பாதம் வச்சது இது. பாப்பாவும் கொஞ்சம் போட்டாங்க. கீழே உள்ளது பாப்பா வச்சுச்சு. நான் சொன்னது மாதிரியும் பாதம் நம்ம சாமி ரூம் வரைக்கும் வச்சாச்சு. கிருஷ்ணர் வீட்டுக்குள்ளே வந்துட்டாரு. நம்ம ஒரு பூஜை இப்போ வந்து வாங்க நம்ம பூஜை பண்ணிடலாம். இப்போ பாதம்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டிடலாம். கிருஷ்ணருடைய போற்றிகள் போட்டிருந்தேன். ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து பாட்டு வந்து படிக்கக்கூடாதுனால நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். கிருஷ்ணருடைய போற்றி போட்டு நான் பூஜை பண்ணுவேன். பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ண ராம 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 ஹரே கோவிந்தா கண்ணா வா கண்ணா எங்கள் வீட்டுக்கு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதா அம்மா தாயே ஓம் கிருஷ்ணா போற்றி, ஓம் கிருஷ்ணா போற்றி, ஓம் கந்தா போற்றி போற்றி, ஓம் போற்றி, ஓம் போற்றி போற்றி, ஓம் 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 சக்தியே போற்றி, ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி, ஓம் கிருஷ்ணா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் கண்ணா கிருஷ்ணா கண்ணா வா கண்ணா வாங்க ராதே கண்ணா கோபால கண்ணா ராதே கண்ணா கோபால கிருஷ்ணா கோபால கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா கோபால கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா கோபால கிருஷ்ணா கண்ணாவா எழுந்தருள்வாய் கண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து நம்ம வீட்டில் எளிய முறையில் கண்ணனை போற்றி போற்றியெல்லாம் சொல்லியாச்சு. நான் போற்றி சொல்லிட்டு, கண்ணா வாங்க எங்கள் வீட்டில் எழுந்துடலப்பா, கண்ணா கிருஷ்ணா ராதா கோவிந்தா ஹரே நாராயணரா அப்படின்னு எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லலாம். நமக்கு என்ன தெரியுதோ அதை ஸ்லோகம் சொல்லலாம். இப்போ எல்லாம் நம்ம யூடியூப் சேனல் நிறைய வந்திருக்குது. அதை போட்டு விட்டோம்னா நமக்கு வந்து ஒவ்வொரு மந்திரமாக சொல்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் அப்படி போட்டு விட்டுட்டு நான் மந்திரம் சொல்லுவேன். இன்னைக்கு வந்து நம்ம எளிய முறையில் வந்து சூப்பராக வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடியாச்சு. கிருஷ்ணருக்கு பிடிச்சது எல்லாமே. ஏன்னா நிறைய நான் போன வருஷம்லாம் சீடை எல்லாமே செஞ்சிருந்தேன். இந்த வருஷம் கொஞ்சம் டைம் இல்லை, ஏன்னா வேலை கொஞ்சம் அர்ஜென்ட்னால நம்ம செய்ய முடியல. அதனால எளிய முறையில் எங்கள் வீட்டுக்காரர் வரும்போது நெய்யெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க, வெண்ணெயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் நம்ம வீட்டில் கிருஷ்ணர் படம் இருந்துச்சு, கிருஷ்ணர் சிலையே வாங்கினாரு. கொஞ்சம் நம்ம ஆல்டேஷன் பண்ணிட்டு அதுக்கடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் இந்த வட்டம் வந்து எளிய முறையில் போன வருஷம் மாதிரியே இந்த வட்டமும் நல்லா பண்ணியாச்சு. பாப்பா வந்து அழகாக வந்து கிருஷ்ணர் சிலை செஞ்சுருந்தாங்க. அதனால ரொம்ப சந்தோஷம். என்ன தங்கம், கை கொடுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
Hi friends.
இப்போ வந்து நம்ம வந்து தம்பி வந்து அங்கே சமைச்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து எளிய முறையில் நம்ம பணார்த்தம் எல்லாமே செஞ்சாச்சு. அதனால வாங்க, தம்பி வந்து நீ சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் வர லேட் ஆயிடுச்சோன்னே அவனே சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு எல்லாம் போட்டுட்டு இருக்கான். அதையும் பார்த்துடலாம் வாங்க. தம்பி வந்து நான் வேலைக்கு போயிட்டு வந்து நான் வந்து பருப்பு பாயாசம் செஞ்சுட்டேன். எங்கள் தம்பி ஹரீஷ் வந்து என்ன தங்க செஞ்சுருக்கீங்க இன்னைக்கு?
சப்பாத்தி.
சப்பாத்தி தொட்டுக்கிற குருமா சூப்பராக வச்சிருக்கு.
குருமா.
தங்க பாரு, ஹாய் சொல்லிடு சாமி. எல்லாம் உன்னைய கேட்குறாங்க, என்னங்க உங்க பையன் பேச மாட்டானா பேச மாட்டானா. கொஞ்ச நாள் பேசேன். ஏன் ஹரிஷ் பாப்பா உனக்கு அண்ணன் பிடிக்குமா?
பிடிக்கும்.
அவன் சப்பாத்தி சுட்டா நல்லா சப்பாத்தி சுடுவான் ஃப்ரெண்ட்ஸ்.
பிடிக்குமா?
என்னைய விட என் பையன் சூப்பராக சப்பாத்தி நல்லா தேய்ப்பான். ரவுண்ட் ரவுண்டாக நல்லா தேய்ச்சி கொடுப்பான் எனக்கு வந்து. அதே மாதிரி நான் லேட்டாக ஆயிடுச்சுனாலும் தம்பி வந்து நல்லா ஏதோ என்ன அவனுக்கு முடிஞ்ச டிஃபன் ஏதாவது செஞ்சு வச்சிருவான், தோசை ஊற்றி வச்சிருவான். ஏன்னா வர்றதுக்கு 9 மணி ஏன்னா அவங்க அப்பாவுக்கும் சுட்டு கொடுத்துருவான். அந்த ஹெல்ப்பெல்லாம் என் பையன் பண்ணுவான். படிக்கிற டைம் படிச்சிருவான், மீதி டைம் பண்ணுவான். இங்கே குருமா பாருங்க சூப்பராக. அதனால குருமா வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு குருமா வச்சுருக்கிறான், சூப்பராக இருக்குது. நல்லா ஜம்முன்னு ஒரு மணத்தோட. இங்கே வந்து நான் பருப்பு பாயசம் வந்ததுமே பருப்பு பாயசம் செஞ்சேன் சாமிக்கு நெய் வைத்தியமாக. இங்கே அவல் பொரி செஞ்சேன். அவல் வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை தேங்காய் போட்டு செஞ்சேன் கொஞ்சமாக சாமிக்கு வந்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தம்பி சப்பாத்தி சுட்டுக்கிட்டு இருக்கான். சப்பாத்தி சுட்டுட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான். என்ன தங்கம்?
ஃப்ரெண்ட்ஸ், எங்க அண்ணா மூஞ்சி ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அண்ணா கொஞ்சம் திம்மையம்.
இன்னும் கொஞ்சம் மெலிசா தேய்.
இதுக்கு மேலே மெலிசா பிஞ்சிருமா?
லைட்டாக மெலிசா தேய்ச்சா நல்லாயிருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சப்பாத்தி சுட்டு சாப்பிட்டு பாத்திரம் இருக்குது, பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சுட்டு நீட்டாக எல்லாம் பண்ணி வச்சுட்டு இந்த தூங்க வேண்டிய வேலை தான். நம்ம பார்த்தீங்கன்னா எளிய முறையில் கிருஷ்ண ஜெயந்தி இன்னைக்கு நம்ம கோகுல அஷ்டமி நல்லா கொண்டாடியாச்சு. இப்போ பசங்க, குட்டி பசங்களை வர சொல்லியிருக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதம் கொடுத்து விடணும். அதுதான். வாங்க, மறுபடியும் போய் பூஜை ரூமில் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் இதோட. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி அங்கே சமைச்சிட்டு இருக்கானே. இங்கே வந்து நம்ம வந்து பூஜை பண்ணி முடிச்சாச்சு. இந்த பூஜை வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளை கழிச்சு புதன்கிழமை காலையில் 28ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் கும்பாபிஷேகம் பெருமாநல்லூரில் ஈஸ்வரன் கோயிலையும் பெருமாள் கோயில் ரெண்டு கோயிலுமே ஒரே நாளில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக வந்து நம்ம கோபி, ஈரோடு சைடு, திருப்பூர் மாவட்டம், ஒட்டன்சத்திரம் வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. எல்லாரும் கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த சிவனுடைய அருளும் பெருமாளுடைய அருளும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். உங்களுக்காகவும் கும்பாபிஷேகத்துக்கு நான் போய் எல்லாத்துக்குமே ப்ரே சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வந்து கும்பாபிஷேகத்துக்கு வர நம்ம சப்ஸ்கிரைபர் யாராக இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணுங்க, இல்லாட்டி ஹாய் சொல்லுங்க, மெசேஜ் போடுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லு தங்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஸ்கூல் பக்கத்துல கோயில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால வந்துருங்க எல்லாருமே. சரிங்க friends, bye friends, thank you.
Bye friends, thank you.